இது ஒரு பண்பாடுடைய மண், இதில் கலந்து போகலாம். எங்களுக்கு ஆரியத்தின் மீது ஒரு வெறுப்பில்லை, ஒன்றாக இருக்கலாம் வாங்க. ஒரு மொழியை அழித்து விட்டால் அந்த மொழியினுடைய மக்களை அழித்து விடுவது என்பது இயல்பாக ஆகும். அப்படித்தான் ஆகிவிட்டது. எந்த வகையான வளர்ச்சியும் இல்லை. அவருடைய கருத்தின் ஆசை க கரையின்மை கண்டு தன் இறை சிரித்த செய்கை நினைத்தழும் செய்யால். அப்போ ராமன் வந்து என்னடா பாப்பானுக்கு இப்படிப்பட்ட தன்மை இருக்குதுன்னு அவன் சிரித்தானே, அதை பதிவு செய்கிறான் கம்பன். சூத்திரயஸ்து ஜுகுப்சிதம், காதில் கேட்கிற பொழுதே அருவருப்பான பெயர்களைத்தான் சூட்டிக்கொள்ள வேண்டும் இந்த சூத்திரர்கள் என்று எழுதி வைத்திருக்கிறான். ஜுகுப்சிதம்னா அருவருக்கத்தக்க, ஆக்வர்டுன்னு பொருள். நாம் ஏமாந்து போனதும் நம்மை ஏமாற்றிய வரலாறும் புறநானூற்றிலே, அகநானூற்றிலே, பட்டு அது பத்து பாட்டிலே, எட்டு தொகையிலே, பதினெட்டு கணக்கில் விரவலாக கிடக்கிறது. அதை உட்கார்ந்து பார்த்தா நமக்கு ஒரே மலைப்பாக இருக்கிறது. நம்முடைய பெருமையை அறியாது இருக்கிற கதை, நம்முடைய உண்மையை தெரியாமல் இருக்கிற கதை, நாம் இன்னும் கெட்டுக்கொண்டிருக்கிற கதை, இதெல்லாம் நம்முடைய கழக இலக்கியங்களை பதிவாக்கி விட்டு போயிருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். நீங்கள் மானியர் வில்லியம்ஸ் என்கிறவன் நாற்பத்தெட்டு ஆண்டுகள் செய்தான் Monier Williams Sanskrit English dictionary என்று. ஹோமோசாப்பியனாக இருக்கிறதுக்கு முந்தி பித்தகாந்திரபஸ் எரெக்டஸ் என்று நிமிர்ந்த குரங்கு மனிதனாக இருக்கிற பொழுது இன்னொரு குரங்கு பார்த்து சாயி சாயினா ஏற்ற பார்ப்பார்க்கு, இந்த பார்ப்பான் என்கிறதுக்கு நான் ரெண்டு மணி நேரம் விளக்கம் சொல்ல முடியும், அது இங்கே வேண்டாம். இதில் அவர்களுக்கு வந்து ஆறு தொழில், அது tholkappiyam சொல்கிறது சொல்கிறார்கள். அவருடைய வேத தொடர்பாக இருக்கிற செய்திகளை கூட அந்த கொடுக்கறது வாங்கிறது, நீங்கள் வாங்கிறது என்கிறதுல அவர்களுக்கு ஒரு ரொம்ப நுட்பமான தன்மைகள் தெரியும். நீங்கள் வந்து க கம்பன்லாம் ஏதோ பெருசாக ஆரியத்துக்கு சார்பாக பாடிவிட்டான் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோமே. அருத்தி வேதியருக்கு ஆண்குளம் ஈந்தவன் கரு அவர் கருத்தின் ஆசை கரையின்மை கண்டுதன் இறை சிரித்த செய்கை நினைத்தழும் செய்கையால் பறித்த செல்வம் ஒழிய படருனால் அருத்தி வேதியருக்கு ஆண்குளம் ஈந்தவன் அவர் கருத்தின் ஆசை கரையின்மை கண்டு தன் இறை சிரித்த செய். கண்ணகி தொடர்பாக இருக்கிற சீதை அசோகவனத்தில் இருந்து கொண்டு தன்னுடைய கணவனை நினைக்கிறாள்.
அவன் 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 செய்த ஒரு செயலை நினைக்கிறாள். வரிசலாக பார்ப்பனர்கள் வாரிக்கொண்டு போகிறார்கள் ஆண் கூட்டத்தை. ஆண் என்றால் பசுமாட்டு கூட்டத்தை. பசு அவர்களுக்கு மிக விருப்பம். ஏனென்றால் நெய், பசு நெய், பால், தயிர், மோர் எல்லாம் தின்றதுக்கான வாட்டமாக இருக்கிற ஒரே ஒரு விலங்கு அது. எனவே அது தொடர்பாக அதை வெட்டியும் தின்பார்கள். இது தொடர்பாக இருக்கிற பொருள்களும் அவளுக்கு தேவை. எனவே ஆண் கூட்டத்தை பிச்சையாக ராமனிடம் எடுக்கிறார்கள். அது வாங்கி கொண்டு போகிற பொழுது பறித்த செல்வம் ஒழிய படருனால் அருத்தி வேதியருக்கு ஆண்குளம் என்று பசுமாட்டு கூட்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறான். அவர் கருத்தின் ஆசை கரையின்மை கண்டு வாங்கினா அவனுக்கு நிறைவடையலை. அவருடைய கருத்தின் ஆசை க கரையின்மை கண்டு தன் இறை சிரித்த செய்கை நினைத்தழும் செய்யால். அப்போ ராமன் வந்து என்னடா பாப்பானுக்கு இப்படிப்பட்ட தன்மை இருக்குதுன்னு அவன் சிரித்தானே, அதை பதிவு செய்கிறான் கம்பன். இது எதுக்குன்னா அவர்களுக்கு அறுதொழில் என்கிறதுல கேட்கிறது. அதனால தான் வெகுதல் என்பது விரும்புதல், வெய் என்கிறது விருப்பம், வெய்யோன் என்றால் விருப்பம், வெம்மை வெய்மை வெம்மை என்கிறது வேண்டல்னு tholkappiyam உக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுக்கு முந்தி குழப்பமா இருக்கு. என்னடா விருப்பத்தை குறிக்குது, வெய்யோன் என்கிறது விரும்புபவன், வெய்யோள் என்கிறது விருப்பத்துக்குரியவள் என்று வருதே. வெய் வெய்கு வெகு என்றால் விரும்புதல். பிறர் பொருளை விரும்பாய் விரும்பாமைக்காக வெகாமை என்று ஒரு அதிகாரத்தை சொல்லுவார்கள். இந்த வெகு என்கிறது தான் அங்கே போய் மேலே ஆரியத்தில் போய் தெரிந்த பொழுது பெக்குன்னு வந்து நிற்குது. பிக்ஷ் என்று அங்கே போகிறது சமஸ்கிருதத்திலே. பிக்ஷு என்றால் பிச்சைன்னு பொருள். இந்த பிக்ஷு சு என்கிறது சுலோசனா, இதெல்லாம் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு. சுலோ சு என்கிறது நல்ல, சு பிராமணன் நல்ல பிராமண அடிமை. இது சு என்கிற அந்த வடிவத்தில் சு சுபிக்ஷம். பெண்ணுக்கு பேர் வைக்கிறான் குழந்தைகளுக்கு, நீங்கள் வைக்க வைத்துக் கொள்ளுங்கள். சூத்திரயஸ்து ஜுகுப்சிதம், காதில் கேட்கிற பொழுதே அருவருப்பான பெயர்களைத்தான் சூட்டிக்கொள்ள வேண்டும் இந்த சூத்திரர்கள் என்று எழுதி வைத்திருக்கிறான். ஜுகுப்சிதம்னா அருவருக்கத்தக்க ஆக்வர்டுன்னு பொருள். இனி தொடர்பாக இருக்கிற சுபிக்ஷான்னு பேர் வைத்து விட்டு மகிழ்ச்சி அடைகிறோமே, நல்ல பிச்சைன்னு பொருள் அது. நீங்கள் வந்து சுபிக்ஷமாக இருக்கேளான்னு ஒரு பகுதியை கேட்டால் அங்கே பொறுக்கி தின்றதுக்கு பிச்சை கிடைக்குதான்னு பொருள். சுபிக்ஷமாக இருக்கலா அப்படின்னா இதில் தாரை என்பது ஒழுக்குன்னு பொருள். மழைக்கு இருக்கிறது. தாரை தாரையாக கண்ணீர் வடித்தால். தாரை வார்த்தல் என்பது நீரை வார்ப்பது. அவர்களுக்கு பிச்சை கொடுக்கிற பொழுது அரசர்கள் அரசர்கள் மேற்கொண்ட நிலை என்கிறது ஏற்ற பார்ப்பார்க்கு இந்த பார்ப்பான் என்கிறதுக்கு நான் ரெண்டு மணி நேரம் விளக்கம் சொல்ல முடியும், அது இங்கே வேண்டாம். ஏற்ற பார்ப்பார்க்கு கையை ஏந்திக்கிட்டு தூக்கி கையை நீட்டி கொண்டிருக்கிறானே அவனுக்கு ஏற்ற பார்ப்பார்க்கு ஈருங்கை நிறைய, ஈரக்கை, அவன் கை ஈரமாக இருக்கும், ஈருங்கை நிறைய பூவும் பொன்னும் புனல் படச் சொரிந்து, புனல் படச் சொரிந்துன்னா நீரை ஊற்றி கொடுக்கணும். இதைத்தான் தாரை வார்த்தல் என்பார்கள். தாரை வார்த்து விட்டு தெரிகிறான், தாராத்துட்டு தெரிகிறான், தாரார்ந்து போச்சு, தாரை வார்ந்து போச்சு அப்படின்னா சுவாகா, முடிஞ்சு போச்சு கதை. அவருக்கு கொடுத்தோம்னா முடிஞ்சது கதை. இதைத்தான் ஏற்ற பார்ப்பார்க்கு ஈருங்கை நிறைய பூவும் பொன்னும் புனல் படச் சொரிந்து, புறநானூற்றில் முன்னூற்றி பத அறுபத்தி ஏழாவது பாட்டு. உரைசால் வேள்வி முடித்த முடித்த கேள்வி அந்தனர் அருங்கலம் ஏற்ப நீர் பட்டு, இது பதிற்று பத்தில் வருகிறது. அருங்கலம் என்கிறது பொற்களம், அருங்கலம் நீரோடு சிதறி. இப்படி ஏராளமான மிக ஏராளமான செய்திகள் உள்ளே நாம் ஏமாந்து போனதும் நம்மை ஏமாற்றிய வரலாறும் புறநானூற்றிலே, அகநானூற்றிலே, பட்டு அது பத்து பாட்டிலே, எட்டு தொகையிலே, பதினெட்டு கணக்கிலே விரவலாக கிடக்கிறது. அது உட்கார்ந்து பார்த்தா நமக்கு ஒரே மலைப்பாக இருக்கிறது. இவ்வளவு இவ்வளவு நிலைகளையும் அவர்கள் செய்த அந்த நிலை வந்து மிக மிக திறமை, மிக ஆற்றல். அது நீங்கள் கள நீங்கள் வந்து களவென்னும் கார் அறிவாண்மை. பெரியாரை ஒரு தடவை நீங்கள் மூணு விழுக்காடாக இருக்கிறான், அவனை போய் தொண்ணூத்தேழு விழுக்காடாக இருக்கிற நீங்கள் போய் சும்மா அவனை போய் குத்திக்கிட்டே இருக்கிறீங்களே என்று ஒருவன் கேட்கிறான் ஒரு மாநாட்டிலே. அவர் சொல்றார், ஒன்றும் இல்லை, ஒரு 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 பெரிய திருவிழா கூட்டத்தில் பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் இருக்கிறீர்கள், அதில் ரெண்டு மூன்று பேர் திருடர்கள் நுழைந்து விடுகிறார்கள். பிக் பாக்கெட், அதாவது பைப்பறி என்று நான் சொல்லாக்கினேன், அதை பைய பறிக்கிறது பிக் பாக்கெட். அப்படி நுழைஞ்சிடறான், ஒரு மூணு பேர் இருக்கிறான் என்று ஒரு அறிவிப்பு வந்தால் அவன் அவனும் எச்சரிக்கையாக நீங்கள் பிடிச்சிக்கணும். இந்த மூணு பேர் இருக்கிறானே அவன் என்ன மூணு பேர், நம்ம பத்தாயிரம் பேர் இருக்கிறோன்னு விடக்கூடாது. எனவே தான் நான் வந்து இது பற்றி இல்லாமல் நான் அதை சொல்ல தொடங்குகிறேன் என்று பெரியார் அவர்கள் சொன்னார்கள். இது களவு என்னும் கார் அறிவான். அறிவில்லாமல் அவன் எடுக்கிறான், அவனுக்கு அறிவு இருக்கிறது, அந்த அறிவு கார் அறிவு என்று thiruvalluvar சொல்கிறார். நூ நீ பெரிய அறிவாளி, பெரிய சயின்டிஸ்ட், நீங்கள் அறிவியல் அறிஞர், பெரிய அதிகாரி, தொடர்பாக இருக்கிற பெரிய படிப்பாளி, உங்கள் பையிலிருந்து அப்படி எடுத்து விடுகிறான் என்று சொன்னால் அவன் அதில் ஒரு நுட்பம் வைத்திருக்கிறான். அது அறிவு தான், அது கார் அறிவு. களவென்னும் காரறிவாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்கள் இல் என்று திருக்குறளில் சொல்லப்படுகிறது. இப்படி நம்முடைய கதை, நாம் எல்லாவற்றையும் தாரை வார்த்து விட்டு கிடக்கிற கதை, நாம் நம்முடைய பெருமையை அறியாதிருக்கிற கதை.
நம்முடைய உண்மையை தெரியாமல் இருக்கிற கதை, நாம் இன்னும் கெட்டுக்கொண்டிருக்கிற கதை, இதெல்லாம் நம்முடைய கழக இலக்கியங்களை பதிவாக்கிவிட்டு போயிருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். மிகச்சிறந்த செய்திகள். இது தொடர்பான ஏராளமான செய்திகளை நான் சொல்ல விரும்புகிறேன். இது நம்முடைய எல்லை என்கிறது இந்த இது வந்து மறைக்கப்பட்ட மண்ணின் மைந்தர்கள் வரலாறு என்று அம்பேத்கர், அம்பேத்கருக்கு இணையான ஒரு அறிவாளியே அந்த மண்ணில் பார்க்க முடியாது. thiruvalluvar போல அவர் அம்பேத்கர். அவர் இந்த நாட்டில் ரெண்டே இனம்டா, ஒரு இனம் கருப்பு இனம், ஒரு இனம் வெளியிலிருந்து வந்த இனம், ரெண்டே இனங்கள் தான் இந்த நாட்டுக்கே சொந்தமான இனம் இந்த கருப்பு இனம் என்று அந்த மண்ணின் மறைக்கப்பட்ட மைந்தர்கள் வரலாறு என்கிறது ரெண்டு ரெண்டு பக்கத்தை முழுக்க எழுதுகிறார். இதில் அங்கு தொடர்பாக இப்போ வந்து தமிழ் என்கிற அந்த வடிவத்தை மெது என்கிறத மிருதுனாக்குவான், படி என்கிறத பிரதியனாக்குவான், பவளம் என்றால் பிரபாளன் ஆக்குவான், கமுகுன்னு ஒரு ம பாக்கு மரத்தை சொன்னால் கிரமுகன் ஆக்குவான். ஒன்றுமில்லை, அவன் வெறும் இரண்டாயிரம் சொற்களைத்தான் தூக்கி கொண்டு வந்தான். எட்டு லட்சம் சொற்களாக அதை மாற்றிக்கொண்டான். படபடப்பு உட்கார்ந்து கொண்டு நெய்யையும் பாலையும் உள்ளே இறக்கி கொண்டு வேள்விகளை வளர்த்து கொண்டு அவன் மாட்டும். நீங்கள் மானியர் வில்லியம்ஸ் என்கிறவன் நாற்பத்தெட்டு ஆண்டுகள் செய்தான். Monier Williams Sanskrit English dictionary என்று. நான் நாற்பது ஆண்டு நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முந்தி அந்த அதை படிக்க தொடங்கினேன், இன்னும் முடிக்கவில்லை. ஒரு பக்கம் படிக்கிறதுக்கு மூன்று மூன்று நாள் ஆகும். ஆய ஏறத்தாழ ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பக்கங்களுக்கு எழுதியிருக்கிறான். போர்டன் பல்கலைக்கழகத்தினுடைய சமஸ்கிருத துறையினுடைய தலைவன். அவன் மிக நுட்பமான வெளிநாட்டுக்காரன் என்கிற முறையில் இங்கே இருக்கிறவர்கள் எல்லா ஓலைச்சுவடிகளையும் கொண்டு போய் அங்கே கொடுத்து தான் அதை உருவாக்கி இருக்கிறார்கள். நாற்பத்தெட்டு ஆண்டு காலம் அந்த அகராதியில் லெக்சியோகிராஃபர் உழைத்து விட்டு ஓய்வெடுக்க வேண்டும் என்று விரும்பினான். இப்பொழுது கூட துடித்து கொண்டே வருகிறேன், என்னடா இப்படி ஓய்வில்லாதபடி மனம் ஆகிவிட்டது, சூழலும் ஆகிவிட்டது என்று. அவன் அந்த வேலையை முடித்த பிறகு முன்னுரை எழுதிவிட்டு முன்னுரையெல்லாம் எழுதிவிட்டு சான்ஸ்கிரிட் இங்கிலீஷ் டிக்ஷனரி இந்த இந்த அகராதியை இவ்வளோ பருப்பம், அதை தூக்க முடியாது, அது நாலு கிலோ அஞ்சு ஐந்து கிலோ இருக்கும். அதை எழுதி முடித்து விட்டு குழந்தையில் அவன் போர்டன் யூனிவர்சிட்டியுடைய பேராசிரியன் போய் பிரான்ஸில் ஒரு பகுதியில் டே டான்ஸ்னு ஒரு பகுதி, அந்த டான்ஸ் என்கிற பகுதியில் அவன் பூங்காவிலே விளையாடினானே, அங்கு போய் ஓய்வெடுவதற்கு எடுக்கலாம் என்று போகிறான். அங்கு போனால் திடீரென்று இறந்து போகிறான். அவனுடைய அதுக்கு பிறகு போஸ்ட் ஸ்கிரிப்ட், ஒருவன் இறந்த பிறகு எழுதுகிற அந்த முன்னுரை இருக்கிறதே, அதனுடைய பிள்ளைக்கு அவனுடைய மோனியர் மோனியர் வில்லியம்ஸ்க்கு இன்னொரு பையனுக்கு கொடுக்கிறார்கள், மகனுக்கு. அவன் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறான்.
இந்த வடிவம் எல்லாவற்றையும் திருத்திவிட்டு முன்னுரை எழுதி கொடு விட்டு தான் என்னுடைய தந்தை போனார், ஓய்வெடுப்பதற்கு போனார். இந்த வடிவத்தை எப்படி இருக்கும் என்று அவர் பார்க்கவில்லை என்று என் கொலையெல்லாம் எரிகிறதுன்னு எழுதுகிறான். அப்படியெல்லாம் அறிவில் உழைத்து விட்டு போனார்கள். அவன் நம்ம இப்போ நீ வந்து மடி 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 என்பது வளைதல்னு பொருள், முடி என்கிறதனுடைய திரிவு. இந்த சா இப்போ வந்து அந்த காலத்திலே ஒரு ரெண்டு லட்சம் மூன்று லட்சம் ஆண்டுகளுக்கு முந்தி ஒருவன் இறந்து போய்விட்டான் என்றால் அவன் இறக்கிறான், இறந்து போய்விட்டானா தூங்கினானா என்று கூட தெரியாத ஒரு காலம் இருந்தது. தூக்கி பார்த்து இன்னொரு இந்த ஹோமோசாப்பியனாக இருக்கிறதுக்கு முந்தி பித்தகாந்திரபஸ் ரெக்டஸ் என்று நிமிர்ந்த குரங்கு மனிதனாக இருக்கிற பொழுது இன்னொரு குரங்கு பார்த்து சாய் சாயினா சாய்ந்து போயிருக்கிறது, வளைந்து போயிருக்கிறது. இந்த சாய் என்கிற சொல்லுதான் சா என்று நின்றது. சா சாவு, சா சாதல், சாகை என்று சொற்கள் எல்லாம் போனது போல இது இது தொடர்பா. அப்ப இற என்ற வளைவு, மடி என்ற வளைவு, ஒய் வளைவு, ஒயில் என்ற வளைவு. ஒயிலாக நடந்து போகிறான்னா ஒன்றும் இல்லை, சும்மா போகாமல் அப்படி ஆடிக்கிட்டு போகிறான் போகிறாள் என்று பொருள். ஒய் என்கிறது ஒளி என்று வந்தது. இவையெல்லாம் வளைவு கருத்தில் வந்ததுக்கு காரணம் தொடக்கத்தில் தூக்கி பார்த்து இறப்புக்கு அடையாளமாக அந்த வேர்ச்சொல்லியல் அமைப்பு போகிறது. இதில் மடி என்கிறது மரி என்று, மரி சரி. அங்கே லத்தீனத்திலும் கிரேக்கத்திலையும் மொரி, எம்ஓஆர்ஐ மொரி என்ற to die, mortem, mortem, mortal, immortal, post mortem, இறந்த பிறகு அரு அறுத்து பார்க்கிறது. இப்போ அந்த மரி என்கிறது அதிலிருந்து மாற மாற என்று குமார என்று குமரன் என்று ஒரு குமர் என்ற ஒரு பெண்ணோடு கூடுவதற்குரிய உடல் தகுதி உள்ளவன் எவனோ அவன் குமரன். அப்படி அப்படி உடல் தகுதியும் மனத்தகுதியும் வாய்ந்த ஒரு பெண் யார் இருக்கிறாளோ அவள் குமரி. இப்படி இருக்கிற செப்ப சொல்ல குமார என்று மாத்தணும். அவன் மானியர் வில்லியம்ஸ் எழுதுகிறான், அந்த குமார என்கிற சொல்லுக்கு பார்த்தேன், வெதர் is easily dying, விரைவில் செத்து போகிறவனா குமாரன்? குமாரன்னா என்னடா சொல்றீங்க, விரைவில் செத்து போகிறவன் என்கிறதுக்கு மேல் சமஸ்கிருதத்தில் பொருள் இல்லையே என்று எழுதுகிறான். நாற்பத்தெட்டு ஆண்டு சமஸ்கிருத புலவன் அவன். அப்படி எல்லா வகையான குறும்புகளையும் அவர்கள் அவர்கள் இந்த மொழியிலே பண்ணினார்கள். இது தொடர்பாக இருக்கிறதுலே அங்கிருந்து இங்கே இங்கே உள்ள நுழைந்து படிப்படி படிப்படியாக அவர்களுடைய ஆட்டப்பாட்டங்கள். இங்கே வந்து இது ஒரு பரந்துபட்ட மண், இது ஒரு பண்பாடுடைய மண், இதில் கலந்து போகலாம். எங்களுக்கு ஆரியத்தின் மீது ஒரு வெறுப்பில்லை. ஒன்றாக இருக்கலாம் வாங்க, ஒன்றாக இருக்கலாம். நீங்கள் ஒட்டு ஒட்டு மொத்தமாக இந்த இனத்தை தீர்த்து விடலாம், இந்த மொழியை அழித்து விடலாம். நீங்கள் வந்து ஒரு மொழியை அழித்து விட்டால் அந்த மொழியினுடைய மக்களை அழித்து விடுவது என்பது இயல்பாக ஆகும். அப்படித்தான் ஆகிவிட்டது.
எந்த வகையான வளர்ச்சியும் இல்லை, அரசுக்கும் எந்த கவலையும் இல்லை. இப்போ இல்லை, தமிழ் படிக்காமலேயே இந்த மண்ணில் எல்லா பதவிகளையும் பெற முடியும் இந்த மண்ணில். அப்படி இருக்கிற சூழல்னா என்ன? எப்படிப்பட்ட ஒரு பெரிய அறிவு மொழி மொழிக்கு வளமொழிக்கு சொந்தக்காரர்கள் நாம். எல்லாரும் அப்படி எந்த வகையான இது எல்லாரும் கொண்டு போய் துருக்கிறானே. த தங்களுடைய பிள்ளைகளையெல்லாம் கொண்டு போய் பள்ளியில் சேர்ப்பதற்கு, ஆங்கில பள்ளியில் சேர்ப்பதற்காக இரவு நான் நான் குழந்தை ப படிக்கப் போகிறது என்கிறது ஒன்றாம் வகுப்புக்கு முந்தி இருக்கிற படிப்பு, ப்ரீகேஜி, எல்கேஜி, அதுக்கே போய் இரவில் அப்பனும் ஆத்தாளுமாக போய் வரிசையில் நிற்கிறார்களே. இதெல்லாம் சென்னையில் தான் நடக்கிறது. என்னவோ நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதில் போனால் அங்கே போய் என்ன என்றால் எல்லாருக்கும் ஒரு வழக்கம், உழைக்காமலே தின்னலாம் என்று ஒரு உணர்ச்சி வந்துவிட்டது. உழைக்காமலே அவருக்கு என்னங்க ஏழு தலைமுறைக்கு குந்திட்டு தின்னலாம் அப்படின்றான். அப்படின்னா எவன் குந்தி கொண்டு உழைக்காமல் தின்கிறானோ அந்த அந்த முட்டாள் பெருமைக்குரியவனாக இருக்கிறான். நேர்மைக்கு அடையாளமாக எதை பேசுகிறோம் என்றால், வாங்கினார்னா சொன்னபடியே முடிச்சிருவாருங்க. வாங்கினார்னா அவருடைய நேர்மை அது. அப்படிப்பட்ட ஒரு அருவருப்பான காலத்தில் நடக்கிறோம் இதுன்றோம். இந்த மொழி என்கிறதுங்க, நீங்கள் வந்து அதனுடைய சிறப்புகளை சொல்ல சரி இருக்கட்டும்.